ஐயோ மன்னா, ஐயோ மாமா, ஐயோ மன்னா, ஐயோ மாமா, நான் என்ன சொல்லுவேன், என்ன சொல்லுவேன் மாமா?
என்னடா ஏன்டி இப்படி மானத்தை வாங்குற? ஐயோ ஐயோ, ஒரு பக்கம் ஓடு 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 ஓடுல.
மாமா, அக்காவை காணும் மாமா.
எந்த அக்கா?
ஜில் சீலாவா?
ஜெய் ஜெய் சிலாவையா?
சீலா சீலா.
ஜில் ஜில் சிலாடியே.
ஆமாங்க.
ஜெய் ஜெய் சிலாவா? ஒவ்வொரு புது பேர் வைக்கிறாடா. ஏய், கூப்பிடுறியா?
ஓ, கூப்பிடவா?
ஆ
அடியோ அக்கா தக்காளி.
சாரியா சொல்லு.
அடியோ அக்கா சீலாவா? சீலா எங்க நிக்கிற காணோம்?
ஏய், நீ கூப்பிட்டால வரமாட்டா, நான் கூப்பிட்டால வரமாட்டா.
ஆ ஆ
மாமனே கூப்பிட்டு சொல்ல, அப்பதான் வருவாவோ.
ஏய் அடியே நச்சே. ஏய் எப்படா?
காணோம் மாமா, தெரியலங்க. ஓ
ஏய், ஒரு வாரமா கண்ணு மூச்சிருந்தா கரும்பு தோட்டத்துல படுத்து தூங்கிறாள தெரியல.
தெரியலங்க.
ஆ ஏய், நான் கூப்பிட்டுக்கிறேன், நீ ஒரு பக்கமா இரு.
ஓ ஆ
பெண்ணே அடி சிலா. முடியலடா.
ராஜா, ஏ ராஜா, அதுதான் ஒல்லியாகத்தை பார்த்து கட்டணும்.
முதல்ல வந்து பார்த்தா
இந்த ரோடு ரோலெல்லாம் வச்சுன்னா அசைக்க முடியாது.
மனார் எங்க குத்துருந்தா?
என்னங்க?
மனார் எங்க குத்துருந்தா?
ஐயோ, நீங்க இல்லைங்க.
மனார் எங்க குத்துருந்தா?
நான் எங்க
எங்க குத்துருந்தா?
அடிக்காதீங்க, வலிக்குதுங்க.
அடிக்காதீங்க, வலிக்குது, வலிக்குதுங்க.
அட யார் மாதிரி அடிச்சா வலிக்குதான் செய்யும்.
ஏய், எங்க போயிருந்தா?
என்னங்க? ஆனா நீங்க வாங்க, வாய மூடுங்க.
ஆ ஆ
அதான் கொஞ்ச நேரம் குட்டிச்சுன்னா போதும்.
ஆ
நம்ம அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குளக்கரையில குளித்து வந்தோம் அல்லவா?
ஆ ஆ
அந்த இடத்திலே ஒரு சுயலானது வந்ததுங்க நீர்ல.
சுயிலு.
ஆமாங்க, அந்த சுயல நான் போய் அகப்பட்டுட்டுங்க.
ஓஹோ, அடடா,
அப்படியே அந்த சுயல என்னை இழுத்து கொண்டு போயிடுச்சு.
உள்ள போத குயிலா?
நல்ல வேலைங்க.
போத குயிலா?
ஆமாங்க, காவலை மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, நான் அவ்வளவுதாங்க இவனை பார்த்துருக்கவே முடியாது என்ன.
ஆ ஆ
ஆனா ஒண்ணுங்க, காவலம் தான் என்னை தூக்கி மேல விட்டாங்க.
எங்க தூக்கணா பாத்தியாவா?
ஐயோ, என்னை அழகா தூக்கி கரை மேல வச்சாங்க.
ஏய், எவனை பார்த்தாலும் வந்து கை கொடுக்கல வந்து காவலம் தான் தூக்கி விட்டான், காவலம் தான் நீக்கி விட்டான், காவலம் தான் விட்டான், காவலம்.
யோ மகாராஜா, மகாராஜா, உங்க வேலை ஆச்சா?
ஏய் என்னடா, என்ன என் வேலை ஆச்சவா?
யோ, தண்ணிக்கு தாகமாக்குதியா?
ஏய்,
ஐயோ,
இரு இரு.
உனக்கு தாகமாக்குதா தண்ணிக்கு தாகமாக்குதாடா?
என்னது? ஐயோ, என்னது?
ஏய் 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 ஏய்,
ஐயோ, ஐயோ,
சிலுக்கு சிலுக்கு ஒண்ணும் தெரியாத பாப்பா
இல்ல இது என்னப்பா?
போட்டாலாம் நேரத்துல
இரு இருங்க, என்னாச்சு?
அவன் தண்ணி கேட்டானா நீ எடுத்து எதுக்கு
ஏங்க தண்ணி தாகன்னு சொன்னாங்கல்ல?
தண்ணிக்கு தானே தாகம், தண்ணிக்கு தானே தாகம், அவனுக்கு தாகம்.
ஆமா ஆமா ஆமாங்க, மறந்தே போயிட்டேன்.
ஏய் டேய் காவல்காரா, டேய் எங்கடா போட்டான் காவல்காரன்?
அவசரத்தில் ஒன்றும் தெரியல.
ஏய் கடுக்கா,
ஏண்டா முடுக்கா?
யாராவது தள்ளி விட்டுருக்கு.
ஏய் பண்ணா,
என்னடா சொன்னியா?
டேய் குடலு பையா,
என்னடா வாவுத்து பையா?
இது ரைட்டுடா. ஏ வாடாங்க,
மகாராஜா துணியெல்லாம் கட்டிங்களா? கண்ணை மூடிக்கினா வரேன் பாரு.
நல்லா கண்ணு மூடுற பாரு, அப்படியே கண்ணு வந்து ரவை கூட தெரியாது.
ஏய்
கடுக்கானாக்கா என்ன சொன்ன
இரு மகாராஜா, உக்காந்து பேஜாராக்குது.
ஏன் உக்காந்து பாக்குறியாப்பா?
சொல்லு?
ஆ
ஏய், அவங்களாம் துணி கட்டிக்கினாங்களா இல்லைன்னு கேட்கறேன்.
எல்லாம் கட்டிக்கினாங்க.
அதுக்கு ஏன்டா?
மகாராஜா கண்ணு திறக்குதா?
சரி சரி,
ஏய் இந்த மாதிரி பார்த்தா தெரியவே தெரியாது சுத்தமா.
சுத்தமா கண்ணு அஞ்சு போச்சு பாரு.
கண்ணு அஞ்சு போச்சா?
ஆமா, கையை மூடிக்கிச்சுடா.
அப்படியே வந்து கையில கோல் கொடுத்தா அந்த பல்லாவை டொம்முன்னு தட்டுருவான்.
ஆமா
சும்மா கண்ணு ராவுட தெரியாது பையா கம்னரா.
அந்த பொங்கலுக்கு இட்டு போடு,
ஏன் மகாராஜா?
அதை
ஊர்ல வந்து அந்த பானை அடிக்கிறதுக்கு.
என்ன மகாராஜா இங்க பேசியா? என்ன மகாராஜா இப்போ சமாசம்?
ஏய் ஏய்
சே கை விடு, நான் மனுஷன் கை கட்டிக்க.
இதா கடுக்கானாக்கா கடு.
நீ தானே சொன்ன கடுக்கா, நீ போடா முடுக்கான்னு சொன்ன இல்ல, இப்ப ஏன் கூப்பிடுற?
ஆ ஆ அப்ப பண்ணையானாக்கா
இதுக்கு முன்ன எப்பயாவது நீ சொன்னியா?
அப்ப வேற மாதிரி கேட்டுச்சு.
நான் என்ன வேற மாதிரி சொன்னேன்?
டே பௌத்து பையானாக்கா.
வாய்ப்பில் தானே கொல்ல, அதான் கொல்ல பையா.
ஆ
ஒத்து போயா?
போய் பையா
டேய் ஆனா ஒண்ணு உன்னை கூட வச்சிருந்துன்னு வச்சுக்க, என் மொண்டாட்டிகளை ஒன்று ஒன்றா பறி கொடுத்தோன்னா உன்ட்டு 60,000 போடும் பொழுது ஜீரோ ஆகிடும் பொழுது.
வேற என்ன நினைக்கிறா? என்ன மகாராஜா? ஆ கண்ணா என்ன வச்சுக்க?
யாரா கண்ணா அவன் பேத்தி தான் வச்சுக்குவான், பொண்ணை வச்சுக்க மாட்டான்.
கண்ணா என்ன? ஆ அடப்பாவி.
ஆ ஏய் கவல், நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ மகாராஜா, இது முடிஞ்சு பாச்சு உங்க வேலை.
இவங்களை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ சரி, அதானே நீ என்ன பண்ண?
ரதத்தில் ஏற்றி அரண்மனையில் கொண்டு போய் விடு. ஆ
உங்களை ஏற்றி விட்டு வரணும்.
விட்டு வா.
உங்களுக்கு அயற்சியா இருக்கு, என்ன பண்ண போறா?
ஆ ஆ ஆகையால் இங்கே இப்போது சற்று ஓய்வெடுக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா, ஆ
ஓய்வெடுக்கும் போது இந்த வீதி வழியாக யாரும் வரக்கூடாது.
நான் தான் இன்ஜினு, மங்களா ரயில் பட்டி சிக்கு முக்கு சிக்கு முக்கு ரயில்.
ஆ
ஏய்
பச்சை பல்லாக்கில் ஏற்றி மரமா உங்களா?
என்னையா?
பெண்ணினா மகாராஜா சொல்லிட்டாருல, பச்சை பல்லாக்கு அதில் நீங்க பூரா பச்சைக்கிறீங்க, அதுல ஏற்றி
சரி.
போக மாதர்களே,
விட்டு நாங்க.
என்னங்க?
நீங்கள் சற்று சென்று அரண்மனையில் ஓய்வெடுங்க.
ஏய் ஏய் போயிட்டு வரேங்க.
பிறகு வருகிறேன்.
பாய்.
போய் வரேன், போய்
இங்க இங்க
Bye bye bye
வரேன், போய் வரேன்டா.
இங்க இங்க இங்க.
bye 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 bye.
பாய் பாய்.
ஏய்
மகாராஜா இல்லா சொல்லிதான் பண்றீங்கன்னா இறை சொல்றது எனக்கு டாட்டா காட்டினா என்ன நினைப்பேன்?
என்னடா இது அப்பா?
மகாராஜா எல்லாரும் பச்சை ஏது மாதிரி
நாங்களாம் விட்ட பையன் நடக்குது, நீ தான் ஸ்ட்ராங்கா நடக்குது.
நமக்குள்ள என்ன இருக்குது மகாராஜா?
ஆமா, நம்மளுக்குள்ள
இல்ல இல்ல, நான் காவலாளி, நமக்குள்ள என்ன இருக்குதுன்னா மகாராஜா.
சரிதான். இப்போது இந்த நதிக்கரையில் ஓய்வெடுக்க வேண்டும்.
இந்த வனத்துல சரி.
ஓய்வெடுக்க வேண்டும். ஆகையால் இந்த வீதி வழியாக யாரும் வரக்கூடாது.
ஏய்
வராதபடிக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஏய் என்ன?
இந்த பெருத்த பொண்ணை வெட்டி வழியில போடுறான்.
ஏய் அதானா
வானத்துக்கு பூமி மாதிரி இருக்கும்.
இங்க யாரும் வரக்கூடாது.
ஆமா, புல்லு வெட்டி போடு.
அதானா ராஜா?
ராத்திரி என்றும் பகல் என்றும் பாராமல் நடக்க வேண்டும் தான். அந்த ஓய் நடக்க வேண்டும் தான். பாஞ்சால தேசம் போக வேண்டும் என்றால் எப்படி போக வேண்டும்?
சரி,
ராத்திரி என்றும் பகல் என்றும் பாராமல் நடக்க வேண்டும் தான். அந்த ஓய் நடக்க வேண்டும் தான். அப்பைய பட்டரை சுப்பைய பட்டரை எல்லாரும் பாருந்தானும் அந்த ஓய் எல்லாரும் பாருந்தானும்.
இந்த ராத்திரி பொழுதுல போறீங்கன்னு வச்சுக்கோ, கூட யார் யார் வரதுன்னீங்க?
ஆமா, அதாவது உருவத்தை மாற்றினோம்.
ஏய் ஆமா
இன்னவர் தான் என்று தெரியாமல் உருவத்தை மாற்றினோம்.
சரி.
பேரை மாற்றி போகணும்.
ஆமா.
எப்படியே?
எப்படி மாத்துறீங்க?
அப்பைய பட்டர், சுப்பைய பட்டர், இப்படி பேரை மாற்றிக்கணும்.
அப்பையா பட்டர், சுப்பையா பட்டர் மாத்தி
பேரை மாற்றி இந்த இரவு நேரத்திலே நடையா நடந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா.
பாஞ்சால தேசம், துருபதினே நாடு செல்லக்கூடிய நேரத்திலே அதோ பார்த்தாயா, எதிரே நடக்க கூடிய பாதையிலே யாரோ முள்வேலி வளைத்திருக்கிறான்.
சரி. ஏய் ஆமா. என்னாச்சு? சரி.
நடக்கூடிய பாதையில போடலாமாடா?
போவே போடவே கூடாது.
ஆமா, ஆனால் யாரோ ஒருவன் போட்டிருக்கிறான்.
ஏய் ஏய் சரி.
போட்டவன் போட்டவே போறான்.
ஏய்
அந்த முள்வேலியை அகற்றி இந்த வழியாக நாம் துருபதையை நாடு போக வேண்டும்.
ஆமா. ஏய்
இந்த வழியானது கோவிலானது
பொது பொது பள்ளிக்கூடம் பொது.
பள்ளிக்கூடம் என்பது பொதுவானது.
ஆமா. குளம் பொதுவு.
அப்படிப்பட்ட இடத்தங்கள்லாம் யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது.
ஆமா. சரி.
ஆனால் இந்த இடத்தை யாரோ வேலி அமைத்திருக்கிறான்.
ஆமா.
இந்த வேலையை அகற்ற வேண்டும்.
சரி.
அகற்றலாமா?
ஆகட்டும்.
தாசோ தாசோ
நதிக்கரையில் வந்திருக்கும் மனுஷபேயே, நதிக்கரையில் வந்திருக்கும் மனுஷபேயே, நாடவோ கூடவோ போவதென்றோம் தப்பாமல் இப்போது உங்களை எபதி சேர்க்கிறேன்.
ஏய்!
அட கதி இதுவோ என்று தலைவிதி எழுதினாயோ பெருமேன். கதி இதுவோ என்று தலைவிதி எழுதி நானே பெருமேன். இப்போது உந்தனை தப்பாமல் எமபுரம் ஓட்டுவேன் மாட்டா. அட நத்ராத்தி வேலை தன்னை அடடா மாட்டை ஏய் வேலை தன்னை அடடா மாட்டை வந்தாய். பெறவே மாட்டுவேன் பாடடா பப்பர பயிலே. தரவே மாட்டுவேன் பாடடா பப்பர பயிலே. தாறுமாறாக பேசி தாவியே வானத்தில் வந்தாய். தாறுமாறாக பேசி தாவியே வானத்தில் வந்தாய். அட பந்து போலவே பறக்க அடிக்கிறேன், போலவே பறக்க அடிக்கிறேன். ஏய் ஏய் பப்பரவனே, இந்த வனத்தில் வந்ததும் இல்லாமல் கை நீட்டி பேசுவதும் வார்த்தை ஆடுவதும் உன் தலைவிதிப்படி யமன் எழுதிட்டான். உன்னை யமன் வந்து யமபதி சேர்க்க போறான்.
அடிக்கவே வேண்டாம் ஐயா. அந்த நர்கள் நாங்கள் ஐயா.
ஏய்
குடுத்திட செய்யலாகுமோ விநாயகனே?
உனக்கு
ஐயா, அந்தணரை அடிக்க வேண்டாம்.
என்னது?
அந்தணரை அடித்தால் உங்களுக்கு துன்பம் வந்து நேர்ந்து விடும் ஐயா.
அட முப்புரி நூலுடன் வந்தேன் வந்து. ஏய் அட முப்புரி நூலுடன் வந்தேன் வந்து. ஐயா வந்து போது எப்படி சேர்த்துவேன்?
அட சாமியே உந்தனை வாழ்த்துகிறேன். சாமியே உந்தனை நான் போட்டுக்கிறது ஒத்த பூணூலு இங்க வந்து அடிக்க வேணாவா?
என்னதுக்கு என்ன அடிக்கிற?
உன்னை எதுக்கு வந்து முள்ளு வேலி அகற்ற சொன்னாங்க?
ஆ ஆ ஆ
என்னுடைய வனம் எனக்கு சொந்தமானது. இந்த வனத்தில் வந்ததும் இல்லாம இந்த பாதையில் இருக்கக்கூடிய வழித்தடத்தில் இருக்கக்கூடிய முள்வேலி அகற்றியது முதல் தவறு.
ஆ ஆ ஆ
நீ வந்தது இரண்டாவது தவறு.
ஆ.
வாவார்த்தை கை நீட்டி பேசுவது மூன்றாவது தவறு. இப்போ வந்து நேரம் குறுகி போச்சு உனக்கு. தலைவிதிப்படி பெருமை எழுதிட்டான். என் கையை தான் உனக்கு உயிர் போக போகுது.
உண்டவனே,
ஏய்,
இந்த வனமானது எனக்கு சொந்தம்னு சொல்ற, இது நியாயமா?
ஆமா அது சரி.
யா ஏய், உன் அப்பன் சம்பாரிச்சுதான், எங்க அப்பன் சம்பாரிச்சது.
யாருடு வனது? பொதுவானது எல்லாருக்கும். எங்க ஒப்பன் சம்பாச்சாரு.
வனம் என்பது பொதுவானது,
ஏய்,
ஆமா
ஆலயம் என்பது பொதுவானது, வழி என்பது பொதுவானது,
ஆமா
ஆ
அது சரி.
தடாகம் என்பது பொதுவானது.
அடடா,
ஆமா
இது அனைத்தும் பொதுவானது, அனைவருக்கும் சொந்தமானது.
ஆ
யாருக்கும் யாரும் உரிமை கொண்டாட முடியாது.
ஆ
அப்படிப்பட்ட நடக்கக்கூடிய பாதையிலே முள்வேலி போட்டிருப்பதை கண்டேன், அதை அகற்றினேன்.
ஆ ஆ
ஆனால் ஓடி வந்து வழிமறித்து அடிக்கிறாயே, நியாயமா?
இப்ப என்ன சொல்ல வர நீ?
அதனால் எனக்கு வழிவிட வேண்டும்.
ஆ, வழி விட முடியாது, விட முடியாதுடா.
வழிவிட முடியாதா?
என்ன பண்ணுவ?
ஏய், முள்வேலி அகற்றத்துக்கு பதில் சொல்லிட்டு போ.
தட்டினால் சிகை, தட்டவில்லை என்றால் கொட்டினால் தேள், கொட்டாவிட்டால் பிள்ளை பூச்சி சமம்.
ஆமா பாதம் கொட்டாவிட்டா இல்ல பூச்சி சமம்.
அடடா, ஆ ஆ
அப்படியே அந்த செல்லக்கூடிய நேரத்திலே வழிமறித்து அடிக்கிறாய், உதைக்கிறாய், துரத்துகிறாய்.
ஆ ஆ
வேண்டாம், எங்களை அடித்தால் உதைத்தால் உனக்கு துன்பம் வந்து நேர்வது நிச்சயம்.
டேய், துன்பம் வந்து நேரத்தை வந்து நான் பாத்துக்கிறேன். வாடா யுத்தத்துக்கு, யுத்தத்துக்கு வாடா.
யுத்தத்துக்கு வரணுமா? உன்னோடு சண்டை செய்யணுமா?
ஆமா வாடா.
உண்டாமணியே, இதற்கு மேலே விட்டு வைக்க கூடாது.
ஏய் ஆமா
நம் வேலையை நான் காண்பித்தால் தான் இவனுக்கு என்ன என்று தெரியும்.
ஏய்
ஆகையால் இவனை சும்மா விடக்கூடாது.
ஏய் ஏய்
என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வித்தையை காண்பிக்க வேண்டும்.
சரி.
என்ன பாக்குறேப்போ? அந்த அக்னி அஸ்திரம் எடுக்க அக்னி அஸ்திரம் எடுக்க
அபயா சந்தாரோ சாமி, அபயா சந்தாரோ.
பாதாமே கேட்டி பாதமே தேடி.
பாதமே தேவி சாமி, பாதமே தேவி.
என்ன பாத்தீங்களா?
அவையா சொன்னாரோ சாமி, அவையா சொன்னாரோ, அவையா சொன்னாரோ சாமி, அவையா சொன்னாரோ, அர்ஜுனா தந்தானே அவையா சொன்னாரோ. சுவாமி, உங்களுடைய அக்னி ஆசத்தை நிறுத்துங்கள். என் உடம்பானது தணலாய் எரிகிறது சுவாமி. அக்னி ஆசத்தை நிறுத்துங்கள் சுவாமி.
குண்டமணியே, இந்நேரம் என் காலில் வந்து வீந்துட்டு மன்னிப்பு கேட்டு போய் வந்த வழியே திரும்பி ஓடுறான்னா இப்ப யாரு காலில் யாரு வீந்துங்கிறது?
சாமி. ஆமா. ஆமா. அது தெரிஞ்சிடணும் முதல்ல. ஆணவம்.
ஆணவம்.
ஆமா.
ஆணவத்தால் அழிந்தா இப்படிதான்.
ஆமா. சரிதான்.
இதனை என்ன செய்தேன்?
ஏய்.
என்னுடைய அக்னியாஸ்திர மந்திரத்தை எடுக்கிறேன்.
சரி.
அவன் தேர் படைகள் எல்லாம் கருகி போகும்படி அக்னியாஸ்திரத்தை விட்டேன்.
ஆமா.
தன்னுடைய பாதத்தில் விழுந்திருக்கிறான்.
ஏய்.
அக்னியாஸ்திரத்தை நிறுத்தினேன். எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
சுவாமி, உண்மையில் பிராமணருக்கு 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கல்வி கலைக்காலம், 96 தத்துவம், 108 இதிகாசம், காவியம், நன்னூல், இதுதான் தெரியும்.
ஆமா ஆமா.
அக்னியாஸ்திரம் தெரியாது. ஆகையால் உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் பிராமணர் அல்ல. உண்மையை சொல்லுங்கள் சாமி.
பிராமணர் அல்ல.
பிராமணருக்கு அக்னியாஸ்திரம் போதிக்க தெரியாது.
ஆமா, ஒரு சத்தியனுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு வீரம் இருக்கும்.
நீங்கள் பிராமணரே கிடையாது. ஆ ஆ நீங்கள் யார்?
ஆகையால் ஒரு அந்தணரை இவ்வளவு வேகமாக நெருங்கினாயே என்று கேட்கிறாய்.
நீங்கள் யார் ஐயா?
யார் என்று கேட்கிறாயா?
ஆ சொல்லுங்க.
நான் உண்மையை சொல்லணும். யார் தெரியுமா?
ஆ
சந்திர குலத்திலே சுந்திரமாய் அவதரித்து
ஏய்,
யாருக்கு தெரியுமா?
சந்திர குலத்திலே மிக சுந்தரமாக அவதரித்த
பாண்டு ராஜி தேவராஜி என்னுடைய தந்தை பேர் தேவராஜி.
பாண்டுராஜி தேவராஜி. ஆ
தேவராஜிக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்த எனது அபிதானோ அர்ஜுன பெருமான்.
ஆ அண்ணா, தம்பி செய்த பிழையை மன்னித்தருள்கள் அண்ணா.
அண்ணாவா? என்ன கானகத்துல இருந்து வந்தா அண்ணன்னா என்ன?
என்ன அண்ணா எனக்கு ஒன்றும் தெரியல. நேரம் எல்லாம் அடி அடி அடிச்சாரு அந்தாலும்.
நீ யாரு?
அண்ணா, நீ யாருன்னு கேக்குறியா?
நீ யாரு?
நமக்கு தந்தை ஒன்று, தாய் இரண்டு.
ஆமா, உங்க அப்பா பேரு?
தேவராஜிக்கும் ஊர்வசி அம்மைக்கு பிறந்த சித்ராவதை என்னுடைய அபிதானம்.
அடடே தம்பி,
அண்ணா அண்ணா அண்ணா
தம்பி வா வா வா. தம்பியா இருந்துன்னு இப்படி ஆகட்ட வேலை செய்யலாமா நீ?
அண்ணா, இந்த காட்டுக்கு ராஜாவாங்கிறல ஆ
காட்டுக்கு ராஜாங்கிற நாட்டில் இருந்தால் நம்ம தான் அண்ணன் தம்பின்னு தெரியாம போச்சு.
தெரியாம போச்சு.
என்னடா ஒரு அண்ணனையே போக விடாம இப்படி தடுத்துன்னு இருந்தா
ஆ என்ன
ஆமா.
இந்த காட்டுல இப்படித்தான் பண்ணிக்கிறியா வேலை?
பண்ணுவ பின்ன என்னண்ணா,
போற வரவங்களை யாரும் வை விட மாட்டோம், முள் வேலி போடுங்கிறா.
எல்லாம் ஏற ராஜ்யம்தான்.
ஆஹா தம்பி.
அண்ணா.
சரி
சரி, இவ்வளவு இந்த வேடத்துல வந்த காரணம் என்ன?
இந்த வேடத்துல அரச குலத்தால் இருக்கக்கூடிய நான் இப்படி அண்ணன் வேடம் தரித்து வரக்கூடிய காரணம் கேக்குறியா?
காரணம் என்ன?
இந்த வேடத்தோடு எங்கு செல்லுங்க தெரியுமா?
எங்க போறீங்க?
துருபதேய பட்டினம் பாஞ்சால வந்த நாடு. அங்கு சென்று வில்லை வளைத்து திரௌபதி திருமணம் முடித்து வருவதற்காக அண்ணன் வேடம் பூண்டு இந்த வழியாக செல்கிறேன்.
ஆ ஆ அண்ணனுக்கு கல்யாணம்.
ஆமா.
அண்ணா அது இருக்கட்டும், உனக்கு தெரிஞ்ச அக்னி ஆசிர மந்திரத்தை எனக்கு போதிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ அக்னியாஸ்திர மந்திரம்.
அப்படி போதித்தால் அதுக்கு காணிக்கையாக, குரு காணிக்கையாக என்னிடத்தில் இருக்கக்கூடிய 500 பச்சை புரிவி சுவேத வெண்மா இதை காணிக்க தர எனக்கு வந்து இந்த மந்திரத்தை கற்றுக் கொடுத்து போ.
ஆ ஆ ஆ ஆ ஆ தம்பி, உனக்கு நான் கற்றுக் கொடுத்தால் நீ என்ன சும்மாவா இருப்ப?
ஆ ஆ ஏன்னா
அது சரி.
என்னையே இந்த நிலைமையாக்கினா ஓடியாது ஓடியாது அடிக்கிற.
ஆ
அக்னியாஸ்திர மந்திரம் என்பது எப்படி தெரியுமா?
எப்படி
ஒரு நிராயுத பாணி மீது எடுத்து கூடாது.
நிராயுதபாணி மீது அக்னியாஸ்திரம் போதிக்க கூடாது.
அக்னியாஸ்திர மந்திரத்தை ஒரு நிராயுதபாணி மீது போதித்தாயானால் அது என்ன பண்ணும்?
ஆ என்ன ஆசையம்?
இங்கிருந்து வேகமாக செல்லும்.
ஆ
நிராயுதபாணி என்று அறிந்தால் விட்டவனையே கொல்லும்.
ஆ கொல்லும்.
ஆமா, அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது அக்னியாஸ்திர மந்திரம்.
அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது. சரி அண்ணா.
நம்மால் அந்த அவனிடமிருந்து மீள முடியவில்லை, அவனிடத்திலிருந்து பிழைக்க வேண்டும் என்றால் அக்னியாஸ்திர மந்திரத்தை ஓத வேண்டும்.
ஆ ஆ சரி.
தவறி அவன் மீது ஒரு நிராயுதபாணி மீது ஏவி விட்டால் அது தன்னையே வந்து கொன்றுவிடும்.
ஆ ஆ சரி.
அதனால் உனக்கு வேண்டாம் அக்னியாஸ்திர மந்திரம்.
ஆ அண்ணா எனக்கு ஆசை, அனைத்து மந்திரமும் தெரியும், அக்னி ஆஸ்திரம் மட்டும் தெரியாது.
வேண்டாம்பா,
என்ன பண்ணி ஏது பண்ணி தெரியும், எனக்கு கற்றுக் கொடுத்துட்டு தான் போகணும். நான் வந்து தீய செயலுக்கு பயன்படுத்த மாட்டேன், நல்ல செயலுக்கு பயன்படுத்துகிற குரு காணிக்கு கொடுத்துட்றேன்.
கத்து கொடுத்தோம். அப்படியா? இப்ப காடு எந்த
இப்ப சொல்ல மாட்டேன். உன் தம்பியாச்சு, உன் தம்பியாச்சு சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்,
வனம் இந்த வனம் எந்தன்னு சொன்னிய, இது மாதிரி சொல்ல மாட்டியா? இதுவரையில தவறு செய்திருந்தாலும் இதற்கு மேல் தவறு செய்ய மாட்டாய் அப்படின்னா உனக்கு சொல்லித்தரேன்.
தவறு செய்ய மாட்டேன். ஆ ரகசியமா அது நீ வேற சேட்டு காட்டுற போறாரு.
ரகசியமா சொல்லணும், அது யாருக்கும் தெரியக்கூடாது. அதனால உன்னுடைய வலது செவியை கொடு, செவியின் ஓரமா ரகசியமா சொல்றேன்.
ஆ ஆ ஆகட்டண்ணா, பயன்படுத்த மாட்டேன்னா.
ஆனா தவறா பயன்படுத்தக்கூடாது தம்பி. செவி கொடு, செவி கொடு.
யோ யோ நித்யா, நீ தான் வந்து ஆரம்பிச்சுக்கிறீங்க. அதுக்குள்ளே கறி காசு பண்ண அந்த ஆள் காதை கடிக்கிற பாரியா.
காது கடிக்கிறது.
இந்த ஆள் இப்படியே காலைல போனாருன்னு வச்சுக்கோ, இந்த வரான் பாரு மூலிகாதான் மூலிகாதன்னுவாங்க.
ஆ ஆ
சரிதான்.
நீ போனன்னு வச்சுக்கோ, இந்த வரான் பாரு காதை கடிச்சான் காதை கடிச்சான்னுவாங்க.
ஆ அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் ஆகி போச்சு.
இது தேவையா? அதுதான் இப்போ போய் காதை கடிக்காத கடி போட சொல்கிறேன் தலையிட்டு சொல்லி கம்முனு வாங்க விடுங்கயா.
டேய், அக்னியாஸ்திர மந்திரத்தை என் தம்பிக்கு ரகசியமா ஓதிங்கிற செவி ஓரமா காதை கட்சிக்கிறேன், போய் பாரு.
ஆ இப்போ காதை கடிக்கல,
இல்லடா, ஏன்டா உன்னை கூப்பிட்டேன்னா மந்திரத்தை வந்து பாதியிலே வந்து நிறுத்துறியாடா.
நான் கூட காதை கடிக்கிறேன்னு வந்து எங்க கிட்ட வந்து பார்க்குறேன்.
இருறாப்பா
சார் சொல்லிவிடு சொல்லிவிடு.
தம்பி, ரகசியமாக உனக்கு போதிக்கிறேன், இதை வந்து உஷாரா பயன்படுத்து.
அண்ணா. ஆ ஆகட்டண்ணா, மாட்டேன்.
நிராயுதபாணி மீது பயன்படுத்தாத. ஆமா.
அண்ணா, அக்னேஸ்வர மந்திரம் எனக்கு போதித்து விட்டேன்.
இதுதான் அக்னியாஸ்திர மந்திரம். ஆ ஆ ஆ ஆ நான் பச்சை நானே அதாவது ஆள் மறைந்து செல்கிறேன்.
அதுக்கு காணிக்கையாக சுபேத வெண்பா 500 பச்சை பொருவே இப்பயே காணிக்கா கொடுக்குறேன், எடுத்துட்டு செல்லு. ஆ
இந்த நேரத்துல நான் 500 பச்சை பொருவி எடுத்து என்ன பண்ண போறேன்?
ஆ
நான் சென்று திரௌபதியை திருமணம் முடித்து வரும்போது எனக்கு கொடு, அதை எடுத்துக்கின்னு போறேன் நான்.
ஆ ஆ நானும் வரட்டுமா கல்யாணத்துக்கு?
என்னத்துக்கா?
சரிதான்,
கல்யாணத்துக்கு.
ஏன் இல்லாத பின்ன
வெள்ளச்சி கொடுத்தன்னு வெளிச்சுதான்.
ஆ
இப்பவே வந்து மூக்கினால் முகர்ந்து 60,000 பேரு, 30,000 பேரு, வெளியே ரத்த உதிர வாடை கண்டு அதில் 30,000 பேரு, 60,000 பேர் அவன் கல்யாணம் பண்ணானா தூக்கின்னு வந்துட்டான்.
ஆமா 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 ஆமா. அழகா இன்னும் இந்த அம்மா எவ்வளோ அழகு.
ஆனா திரௌபதி இவன் கண்ணால பார்த்துட்டான், அனாத பொண்ணு எனக்கு தான் ஓணுன்னுவான்.
ஆமா ஆமா.
இது செய்யலாமா அந்த வேலையை?
வேறு யாருன்னு பார்க்க மாட்டாரு வேற. இன்னும் கொண்டு போனாங்களோ.
மூக்கினால் முகர்ந்து கொண்டு வந்தவர் 30,000 பேர், உதிர வாடையால் கொண்டு வந்தவர் 30,000 பேர், ஆகிய 60,000 பேரு.
ஆமா சரி. ஆமா ஆமா.
இவனை எட்டும் போக கூடாது தம்பி.
அண்ணா.
நான் சென்று அந்த பெண்ணை திருமணம் முடித்து இந்த இடத்தில் கொண்டு வந்து உன் இடத்தில் காண்பித்து பிறகு 500 சுவேத பெண் புறவை பெற்று நான் செல்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா, அப்படி நான் இங்கே இருக்கிறேன்.
நீ இங்கே இருக்கிற
அது பாஞ்சாலபுரம் செல்ல வேண்டும் என்றால்
என்றை போக வேண்டும்.
குறுக்கு ஐயா.
குறுக்கு வழி, குறுக்கு வழி போனா தான் சீக்கிரம் போக முடியும்.
ஆமா.
சொல்றியா?
எப்படியா
அதனால இதோ இருக்குது பாரு குறுக்கு வழி.
சொல்லு. இந்த வழியே,
ஆமா.
இந்த வழி தானே
இந்த வழி தானே சென்றால்.
இங்கே பாரு இருக்கே திரௌபதி அம்மன் சபை.